அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, யுகங்கள் 4 என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேத, திரேத, துவாபுரி, கலியுகா, இந்த 4 யுகங்கள். இந்த 4 யுகத்துல பார்த்தீங்கன்னா இப்ப நடந்துட்டு இருக்க யுகம் கலியுகம். இந்த கலியுகத்துல வந்து இஷ்ட தெய்வங்களுடைய ஆதிக்கம் சக்தி அதிகமாக இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனால் துஷ்ட சக்தியோடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு. இந்த துஷ்ட சக்தியிலிருந்து நம்ம குழந்தைங்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு விதத்தை சொல்றேன் பாருங்க. அதாவது குழந்தைகள் என்பது பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்கால மனித இனத்தின் பொக்கிஷங்கள். அதை பாதுகாக்கிறது நம்மளுடைய தலையாய கடமை. இப்போ குழந்தைங்க ஒரு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கன் இருக்கு இல்லையா, அந்த வெள்ளருக்கன்ல வந்து நார் உரிச்சு எடுத்து அதை கயிறு மாதிரி திரிச்சு குழந்தையுடைய இடுப்புலையோ கையிலையோ கட்டும்போது துஷ்ட சக்திகள் வந்து குழந்தைங்கள்ட்ட நெருங்காது. அதுபோல ஒரு வயசுல இருந்து 7 வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு பரிகாரம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயத்தை, சின்ன தாயத்தை எடுத்து அந்த தாயத்துக்குள்ள வந்து ஒரிஜினல் காப்பர் தகடு, அந்த காப்பர் தகட்டில் வந்து காப்பர் தகட்டை முதல்ல சுத்தி பண்ணிக்கணும், முறைப்படி சுத்தி பண்ணிக்கணும். அதுக்கு உண்டான சாப நிவர்த்தியை போக்கி அதில் வந்து ஐங்கோணம் எழுதிக்கணும். ஐங்கோணம் எழுதி அதில் பஞ்சாட்சரம் நமசிவாய பஞ்சாட்சரம் எழுதி அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 துமுட்டிக்காயோட விதை, 9 விதை அதில் வச்சுக்கணும். கருங்குங்களையும் கொஞ்சம் அதுக்குள்ளே வச்சு அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சிட்டு அதில் வந்து கணபதியோட மந்திரமோ அல்லது பஞ்சாட்சரம் எம்பெருமான் சதாசிவனுடைய மந்திரமோ ஒரு 108 முறை ஜெபிச்சு அந்த குழந்தைங்களுக்கு கட்டும்போது பார்த்தீங்கன்னா துஷ்ட சக்திகள் வந்து கிட்ட நெருங்காது. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அலறி எழுந்து கத்தும், சம்மந்தம் இல்லாமல் அது பாட்டில் கத்தும். அந்த மாதிரி உள்ள குழந்தைங்களுக்கு துஷ்ட சக்தியோட ஆதிக்கம் இருக்குன்னு அர்த்தம். அந்த துஷ்ட சக்தியோட ஆதிக்கம் இல்லாமல் இருக்கணும்னா இந்த பரிகாரத்தை பண்ணும்போது இந்த துஷ்ட சக்திகள் வந்து விலகிரும். அது ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள்லாம் அந்த பாலர் தோசைன்னு சொல்லுவாங்க, எங்கள் வில்லேஜெல்லாம் சொல்லுவாங்க, கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த ஒரு 2 மாதம் 3 மாதம் குழந்தை அபார்ட் ஆனவங்க அந்த மற்ற குழந்தைய தூக்கும் போது தூக்குற குழந்தைக்கு வந்து அந்த ஒரு சோர்வான நெகட்டிவ் தாட் இருக்கும். அந்த நெகட்டிவ் தாட்னா அந்த குழந்தைங்களுக்கு சோர்வாக இருக்கும், சரியாக பால் குடிக்காது. அந்த மாதிரி உள்ள தோஷங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தாயத்தை அருமையாக இருக்கும். இந்த தாயத்தை வந்து ஒரு சின்ன ஒரு தகட்டுக்குள்ளே எழுதி கட்டுறது தான். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இந்த தாயத்தை வந்து உங்களுக்கு வேணும்னா கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸையும் கொரியருக்கு உண்டான சார்ஜை மட்டும் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த தாயத்தை நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இந்த தாயத்தில் என்ன இருக்கும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு பஞ்சாட்சரம் எழுதின ஒரு தகடு, காப்பர் தகடு, அதுக்குள்ளே ஒரு 9 துமுட்டிக்காயோட விதை, கருங்குங்குளையும் கொஞ்சம் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு திரும்ப உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்ததுன்னா திரும்ப வந்து அதை டைட் பண்ணிவிட்டு கழட்டி பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு கணபதி முன்னாடி உட்காந்து ஒரு சூடம் பற்றி பொருத்தி கணபதியோட மந்திரத்தை ஒரு 108 முறை சொல்லி திரும்ப குழந்தைங்களுக்கு கட்டி விடுங்க. இது கட்டும்போது இந்த குழந்தைங்களுக்கு வந்து தோஷ நிவர்த்தி ஆகும், துஷ்ட சக்தியோட பாதிக்கப்படாது, நல்லா நல்லா உறங்கும், அலறி அலறி எழுந்துச்சு கத்தாது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது நல்லாயிருக்கும். இது வேணும்னா நீங்கள் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொரியர் சார்ஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். இந்த தாயத்தை உங்களுக்கு வந்து இலவசமாக குழந்தைகளுக்கு ஒரு சேவை மாதிரி இலவசமாக நான் பண்ணுறேன். இந்த தாயத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுக்குள்ளே கழட்டி பாருங்கள். இதை கழட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர எந்திரமும் ஒரு இதுதான் இருக்கும். டைட்டாக போட்டிருக்கேன். இது வந்து இங்க பாருங்க, இல்லை 9 தொமட்டிக்காய் விதை, கருங்குங்குளையமும் தொமட்டிக்காய் விதையும் உள்ளே வந்து காப்பர் தகடு. ஒரு ஐங்கோணம் எழுது பஞ்சாட்சரம் எழுதின காப்பர் தகடு இருக்கும். அதுதான் இந்த தாயத்தை வந்து குழந்தைங்களுக்குன்னு இலவசம். ஆனால் கொரியர் சார்ஜ் எல்லாத்துக்கும் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்களுடைய ஒரு நபருக்கு ஒரு அட்ரஸுக்கு ஒரு தாயத்தை தான். நீங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, கொரியர் சார்ஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். இந்த தாயத்தை உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுறோம். குழந்தைங்களுக்கு கட்டி விடுங்க, குழந்தைங்களுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து நல்லபடியாக ஃபுட்டு நல்லா எடுத்துக்கும், துஷ்ட சக்தி நெருங்காது. இது வந்து கற்றதும் தெரிந்ததும் நம்ம இயன்றதை செய்வோம் இறைவனுடைய பாதையில். குரு கடாட்சம். நன்றி.